இயேசு சிலுவையில் இறந்த மூன்றாவது நாளின் காலை அது. யோவான் நற்செய்தியில் மரியாள் மக்தலேனார் அதிகாலை இயேசுவின் கல்லறைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அங்கு என்ன நடந்தது? பெரிய கல்லறை கதவை மூடியிருந்த பெரிய கல் நகர்த்தப்பட்டிருந்தது. ஒரு பெண் தனியாக கல்லறைக்கு செல்வதுதானே பயமாக இருந்தது. ஆனால் அந்த பெரிய கல் நகர்ந்ததை பார்த்த மரியாளுக்கு அது எவ்வளவு பயமாக இருந்திருக்கும். அவள் விரைந்து ஓடி பேதுருவையும் இயேசு மிகவும் நேசித்த சீஷனையும் சென்று, யாரோ இயேசுவை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள், அவரை எங்கு வைத்திருக்கிறார்கள் என எனக்குத் தெரியவில்லை என்று கூறினாள் ரூத். இந்த செய்தியை கேட்ட சீஷர்கள் கல்லறைக்கு ஓடினர். அவர்கள் அங்கு இயேசுவின் உடலை கண்டுகளிக்கவில்லை. அவர் மீது கட்டப்பட்டிருந்த துணியும் தலைக்கு சுற்றியிருந்த துணியும் மட்டும் அங்கே இருந்தன. அவர்கள் சென்றபின் மரியாள் மட்டும் வெளியில் தனியாக நின்று அழுதாள். கல்லறை காலி. யாரோ இயேசுவின் உடலை எடுத்து சென்றிருப்பார்கள் என்று நினைத்தாள். நீங்கள் ஒருபோதும் அந்த அளவுக்கு அழுததுண்டா? அப்படி அழுந்துவிட்டால் பயமே மறந்துவிடுமல்லவா? மறுபடியும் மரியாள் கல்லறையின் உள்ளே பார்த்தாள். அதில் இரண்டு தேவதூதர்கள் உட்கார்ந்திருந்ததை பார்த்தாள் ரூத். அவர்கள் மரியாளை தனியாக அழுது கொண்டிருப்பதைக் கண்டு பரிதாபப்பட்டு, நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டனர் ரூத். மரியாள் பதிலளித்தாள், என் ஆண்டவரின் உடலை யாரோ எடுத்துச் சென்று விட்டார்கள். அவரை எங்கு வைத்திருக்கிறார்கள் என எனக்குத் தெரியவில்லையோ. இயேசுவின் மரணம் மிகவும் வேதனையானது. ஆனால் இப்போது அவர் உடலும் காணவில்லை என்பதால் மரியாளின் துக்கம் இன்னும் அதிகமாகிவிட்டது. அந்த நேரத்தில் மரியாளின் பின்னால் யாரோ ஒருவர் நின்றிருந்தார். அது இயேசுவே. அவர் உயிர்த்தெழுந்திருந்தார். இயேசு கேட்டார், நீ ஏன் அழுகிறாய்? யாரைத் தேடுகிறாய்? மரியாள் இயேசுவை பிரிய முடியவில்லை. அவள் அதிகமாக அழுததாலோ அல்லது உயிர்த்தெழுந்த இயேசுவை அடையாளம் காண இயலாததாலோ இருக்கலாம். அவள் அவரை தோட்ட பராமரிப்பாளர் என எண்ணினாள். நீங்கள் அவரை எடுத்துச் சென்றிருந்தால் அவரை எங்கு வைத்தீர்கள் என்பதைச் சொல்லுங்கள். நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்று கூறினாள். இயேசு மெதுவாக அவளுடைய பெயரை அழைத்தார், மரியாள். அந்தச் சூழலில் அற்புதமான ஒன்றாக நடந்தது. மரியாள் தன்னுடைய பெயரை கேட்டவுடன் உணர்ந்தாள், இது இயேசுவே. அவள் திரும்பி அவரை அடையாளம் கண்டாள். இயேசு கூறினார், என்னைத் தொட்டுவிடாதேயு.
நாம் யாரையாவது சந்திக்கும்போது கையழுத்தி பணிவுடன் வரவேற்கிறோம், அல்லது ஓர் தேநீர் அல்லது உணவின் வழியாக நாம் சந்திக்கிறோம். ஆனால் ஏன் இயேசு மரியாளுக்கு என்னைத் தொட்டுவிடாதே என்றார்? இயேசு உண்மையான சந்திப்பு என்பது உடலால் அல்ல, இதயங்களின் இணைப்பு என்று கற்றுக் கொடுக்க விரும்பியிருக்கலாம். இன்று நாம் வசனத்தில் சந்திக்கும் உயிர்த்தெழுந்த இயேசு நாம் கண்களால் காண முடியாதவராகவும் கைகளால் தொட முடியாதவராகவும் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர் இன்னும் நம்மை நம்முடைய பெயர்களால் எங்களின் இதயங்களில் அழைக்கிறார்கள். அந்த குரலை நாம் கேட்டால் நாம் காலி கல்லறையே அல்ல, உயிருள்ள ஆண்டவராகிய இயேசுவையே காணலாம்.